தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் ஒன்றியம் மலையடிக்குறிச்சி நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இயற்கை தான் இவ்வளவு அழகானது. இயற்கையின் அம்சங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், நெருப்பு இவற்றின் உண்மை தன்மையை உணர்ந்து நடந்து கொண்டாலே நம் வாழ்க்கை மிக மிக எளிதாகிவிடும். வெற்றிகள் மட்டுமே நம்மை வந்து சேரும். எப்போது உண்மையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம், உண்மையை தேடி போய் கொண்டிருக்கிறோம், வெற்றி நிச்சயம் அடைவோம். உண்மையை உணர்ந்தாலேயே நமக்கு வெற்றி நிச்சயம். தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் ஒன்றியம் மலையடிக்குறிச்சி பகுதியில் உள்ள ஒரு தோட்டம். இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த பகுதியினுடைய பொதுவான பாறை அமைப்பு ஹார்டு கிறிஸ்டலைன் ராக், சார்னகேட்டு, மிக மிக கடினமான பாறை. அந்த மலையினுடைய கடினமான பாறை தான் அந்த பகுதி ஃபுல்லாக இருக்கும். மேலே உள்ள கசிவு, அதாவது ஒரு 50-60 அடிக்குள்ளே உள்ள நீர்ப்பிடிப்பு தான் நமக்கு இங்கே கிடைக்கும். ஆழத்தில் இங்கே பாறை முறிகிறதுங்கிறது மிக மிக அரிது. மழை அளவு, நீர்ப்பிடிப்பு, அதாவது குளம், குட்டை, கண்மாய், ஏரி, வாய்க்கால், இதில் உள்ள தண்ணி எஃபெக்டை வச்சு தான் இங்கே மேலே தண்ணி அதிகமாக வர்றதும் குறைவாக வர்றதும் நமக்கு கிடைக்கும்.
இது ரெண்டாவது ஸ்கேனு. இது ஏற்கனவே பாயிண்ட் வச்ச இடம், அது உழவு போட்டு மாறி போச்சு. திரும்ப அந்த பாயிண்ட் எது அப்படின்னு உறுதி பண்ணதுக்காக இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். இது மூணாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். ஏற்கனவே அடையாளம் பண்ண அதே ஏரியாவுக்குள்ளே 1 மீட்ரு 1.5 மீட்ரு இன்டர்வலில் இப்போ பாயிண்ட் அடையாளம் வருது.
இது நாலாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 250 மீட்டர் ஆழம். அந்த போருக்கு நேரம் மீட்ரு எத்தனை மீட்ரு இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
அந்த போருக்கு நேரம் சார்.
ஆமாம், அது பிறகுனாலும் பார்க்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. இது ஆறாவது ஸ்கேனு இன்றைக்கி வந்த தாருகாபுரம் பகுதியில். இது ஒரு வித்தியாசமான சர்வே, அதாவது ஒரு கன்ஃபர்மேஷன் ஸ்கேனிங். இதில் ஒரு போர்வெல் ஓடுது. மொத்தம் 350 அடியா?
345 சார்.
345 அடி. நிறைய தண்ணி இருக்குது. எத்தனை ஹெச்பி மோட்ரு ஓடுது?
7.5.
7.5 ஹெச்பி மோட்ரு ஓடுது. இப்போ அதில் இப்போ ஸ்கேன் எடுக்கும். அந்த ரிப்போர்ட்டை வச்சு நம்ம ஏற்கனவே அங்கே ஒரு 5 ஸ்கேன் எடுத்துக்கோம். ஆல்ரெடி அங்கே ஒரு 4 ஸ்கேனு, இவ்வளோத்தையும் கம்பேர் பண்ணி இந்த தண்ணி உள்ள போரையும் அந்த ரிப்போர்ட்டையும் கம்பேர் பண்ணால் நம்ம அங்கே உள்ள போர்வெல் தன்மை, அங்கே உள்ள ரிப்போர்ட்டின் தன்மை என்னங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். அங்கே போர்வெல் போடலாமா வேண்டாமா, இதை விட அது பெட்டராக இருக்கா, இதே மாதிரி இருக்கா, இதை விட மோசமாக இருக்காங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இது 250 மீட்டர் ஆழத்துக்கு தான் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அவங்க 345 அடிக்கு மேலே போர் போடல. போதிய அளவு தண்ணி அதில் நிறையவே இருக்குது. அநேகமாக இதுக்கு நேராக தான் அந்த மேட்டுப்பட்டி போர்வெல் சரம் வரும். மேட்டுப்பட்டிக்கு இப்போ ரீசெண்டாக போர்வெல் போட்டது 4-5 ஈல்டுக்கு மேலே தண்ணி. அது 350 அடிக்கு மேலே போர் போட முடியல.
7 கட்சி மோட்டர் இப்போ மாட்டி இந்த ஆறாவது ஸ்கேனில் என்ன சொல்லுதுன்னா ரிப்போர்ட்டு, இந்த போர்வெல்லில் மேல் தண்ணி மட்டும்தான். 50 அடி 60 அடிக்குள்ளே வந்த தண்ணி. கீழே பெரிய மலையே இருக்குது. என்ன மலை? இந்த மலை தான் இதுங்க கீழே இருக்குது, மேல் தண்ணி. இப்போ டைம் பீயிங் இது மழைக்காலம். இது பக்கத்தில் குளம் இருக்குது. அந்த வேலிக்கு அங்கிட்டெல்லாம் குளம் தான். இந்த எஃபெக்ட் அங்கிட்டு வாய்க்கால் இருக்குது. அந்த எஃபெக்டில் இது ஓடிக்கிட்டு இருக்குது. இதனுடைய உண்மையான தன்மை செப்டம்பர் அக்டோபர் மாதம் தெரியும். ஏன்னா 60 70 அடிக்கு கீழே கண்டிப்பாக கருங்கல் மலை இதில் இருக்குது. இது மேல் தண்ணி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. மோட்ரு ஓடின பிறகு கொஞ்சம் நேரத்தில் மேலேருந்து தண்ணீர் கீழே ஓடுற சத்தம் கேட்குமா இதில். ஸோ ரிப்போர்ட்டு அதை தான் சொல்லுது. இதை விட பெட்டரான இடம் அங்கே 12.5 மீட்டரில் இருக்குது.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மேலேயும் கொஞ்சம் கீழேயும் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மேலூத்து கொஞ்சம் கீழூத்து கொஞ்சம் காட்டுது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது 4, ஒன்றும் பெரிய அளவு ஒன்றும் இல்லை. இது அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுதான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. மேலே கசிவு கொஞ்சம் கீழே கசிவு, அதாவது மொத்தத்தில் 80 அடிக்குள்ளே இருக்குது. இது போர்வெல் ரிப்போர்ட்டு. மொத்தத்தில் இந்த ஏரியா 60 அடிக்குள்ளே நல்ல ஈரம் கசிவு ஒரு இன்ச்சு வரைக்கும் தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது மழைக்காலத்தில். கோடையில் வந்து வற்றி போயிடும். கிணறு அமைக்க நல்ல அருமையான இடம்.